வணக்கம். இன்றைக்கு madurai யில உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற ஆலோசனை கூட்டத்திலே பங்கேற்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இது முடிச்சு இன்னைக்கு ஈவினிங் தேனியில பொதுக்கூட்டம், மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரையுடன் பொதுக்கூட்டம் நடக்க இருக்கிறது. அந்த நிகழ்வுக்காக இன்னைக்கு madurai க்கு வந்திருக்கேன். எங்களுடைய மாவட்ட செயலாளர் பாண்டியராஜ், மண்டல பொறுப்பாளர், அதே போல தொகுதி பொறுப்பாளர் எல்லாரும் மிக சிறப்பாக இந்த வேலையை முடிச்சிருக்காங்க. எல்லா தொகுதியிலும் பிஎல் டூவும் பூத் கமிட்டியும் அமைத்து இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மிக சிறப்பாக தலைமை கழக அறிவிப்புப்படி மிக சிறப்பாக பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கோம். நீங்க எதுவும் கேள்வி கேட்கணும்னா கேளுங்க, அது அங்க கேளுங்க, எங்க கிட்ட கேட்கணும். அடுத்துங்க,
மேடம், பிரதமர் நரேந்திர மோடி வந்து வர்ற பத்தொன்பதாம் தேதி தமிழகம் வர்றாரு. இயற்கை விவசாயிகள் அந்த மாநாட்டில் பங்கேற்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் அடிக்கடி வந்துகிட்டு தான் இருக்காரு. இதுதான் முதல் முறையில, அவர் எத்தனையோ வாட்டி வந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்காக பிரதமர் அவர்கள் வருகிறாரு. அதனால விவசாயிகளுக்காக வர்றாரு ஒரு பிரைம் மினிஸ்டர், அதை நம்ம வரவேற்போம் என்ற எங்க கருத்தை சொல்றோம். அது எது வேணாலும் நடக்கும். இந்த நிமிஷம் அதுக்கு பதில் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் எந்த யார் யாருடன் கூட்டணி என்பது இன்னும் உறுதி செய்யப்படல. இருக்கின்ற கூட்டணி அங்கதான் இருக்காங்களா, வெளியே வர்றாங்க என்பதும் தெரியாது. அதனால் தேர்தல் நேரம் வரும் பொழுது கூட்டணிகள் மாறலாம், அமையலாம். தேர்தல் முடிவுகள் இந்த முறை நிச்சயம் வேறு மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் இது போல கூட்டணி மந்திரி சபை அமையவும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் என் கருத்தை சொல்றேன்.
கூட்டணி மந்திரி சபை tamilnadu ல ஒரு புதுசான ஒரு விஷயம் இல்லை. எந்த பெரிய கட்சியும் அதை ஏத்துக்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க முதல்ல.
ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலன்னாலும் அதுக்கான சூழல் அமைந்து விட்டால் யாராக இருந்தாலும் அது ஏற்றுதான் ஆகணும். அது போல ஒரு சூழல் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு சூழல் tamilnadu டில் இந்த தேர்தலில் நடக்கும்.
ஆனா, இப்ப பீகார்ல வந்து அஹ், கண்டிப்பா வந்து தேசிய ஜனநாயக ஆட்சி அமைச்சிருக்காங்க. அவங்க வெற்றி மூலம் தான் தொடர்ந்து இருக்குன்ற மாதிரி சமுதாயம். நீங்க அவங்க கூட்டணியில வந்து வரீங்களா?
அதோட பாதிப்பு இங்க வந்துருமா?
இல்ல, அவங்க வந்து இன்னைக்கு பீகார்ல ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்காங்க.
வந்துருமா அந்த மாதிரி?
சாதாரண வெற்றி இல்ல, மிக பிரம்மாண்டமான வெற்றி. அதுக்குதான் நேத்தே என்னோட பிரஸ் மீட் இதே madurai யில அந்த கூட்டணிக்கும் சரி, பிரதமருக்கும் அமித்ஷாக்கும் நிதிஷ்குமாருக்கும் tmdk சார்பா வாழ்த்து தெரிவிச்சிருக்கோம். அதனால அதே தான் இங்க tamilnadu ல தொடருமான்னு இன்னைக்கு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்த கட்டம் இங்க இரு யார் யார் கூட்டணி அமைக்கிறாங்க, அவங்க நகர்வுகள் எப்படி இருக்கு, இந்த மக்கள் அந்த கூட்டணியை ஏத்துக்கிறாங்களா, இதெல்லாம் இருக்குங்க. அதனால அவங்க வந்து நாங்க ஜெயிச்சிருக்கோம், அது இங்க தொடர்ந்து அவங்க கட்சி சொல்றாங்க. நாம அதுக்கு பொறுத்து இருந்துதான் பதில் சொல்ல முடியும்.
அது நேத்தே உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கேன். இதே madurai யில எங்க மாவட்ட செயலாளர்கள் ஏற்கனவே நாங்க மத்திய தொகுதி வெற்றி பெற்றதால் மீண்டும் நீங்க இங்க போட்டியிடணும், madurai மகு மருமகளாக கேப்டனின் மண்ணான மைய madurai யில் நீங்க போட்டியிடணும், அவங்க விருப்பத்தை சொல்லியிருக்காங்க. madurai யில வந்ததுனால அப்படி சொல்றாங்க. நான் tamilnadu முழுக்க டிராவல் பண்றவங்க உங்களுக்கு தெரியும். அப்படி பார்த்தா நான் கடலூருக்கு போனா எங்க மாவட்ட செயலர் கேப்டன் ஜெயிச்ச விருதாச்சலம் நீங்க நிக்கிறோம், கள்ளக்குறிச்சி போனா நீங்க கேப்டன் ஜெயிச்ச ரிஷிவந்தியம் நிக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு போறப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க விருப்பத்தை சொல்றாங்க. ஆனா கடைசியில தான் இது தெரியும், எந்த தொகுதி யார் வேட்பாளர் என்பதெல்லாம் இறுதி கட்டத்துல தான் அறிவிக்கும்.
பெரிய கட்சிகள் எல்லாம் எதிர்பார்த்துட்டாங்க தேமுதிகவோட அலையன்ஸ் இருக்கிறதுக்கு. அப்படி ஒரு பாசிபிலிட்டி தெரியுதா? யாரு?
எல்லாரும் இப்ப tamilnadu ல இருக்கிற அனைத்து கட்சியுமே எங்க தோழமை கட்சிகள் தான், இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாருமே தோழமை கட்சிகள் தான். அதனாலதான் அதை சொல்றோம். நிச்சயம் அவங்க எல்லாரும் தேமுதிகவோட கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் தேமுதிகவை பொறுத்தவரை நிர்வாகிகளையும் மாவட்ட கழக செயலாளர்களையும் அழைத்து மக்கள் மனநிலையும் ஆராய்ந்து நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை எடுப்போம் தான் சொல்லியிருக்கேன்.
மேம், ஒரு வார்த்தை சொன்னீங்க, இந்த முறை ரொம்ப பொறுமையா ரொம்ப தெளிவா ஒரு டெசிஷன் எடுப்போம், கைடன்ஸ் கூட இல்லைன்ற மாதிரி இருக்கலாம்.
அப்படி நீங்க எடுக்க முடியாதுங்க, அப்படி கிடையாது. இப்ப கூட அண்ணன் உதயகுமார் அவர்கள் என்னை சந்திக்க வந்திருக்காரு, கீழே தான் வெயிட் பண்றாரு, இப்ப மேல வரப்போறாரு. அப்படி கிடையாது. நாங்க இவங்க கூட தான் கூட்டணி, அவங்க கூட கூட்டணி இல்லைன்னே நாங்க சொல்றோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தோழமை கட்சிகள். எங்க அம்மா மறைவுக்கு நீங்க எல்லாருமே பாத்தீங்க, tamilnadu இல் இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் வந்து அவங்களுக்கு இறுதி மரியாதை செலுத்திருக்காங்க. பாரத பிரதமர் ஒருவருக்கு கண்டோலன்ஸ் தெரிவிச்சிருக்காரு இந்தியாவிலேனா அது எங்க அம்மாக்கு தானே அந்த பெருமை கேப்டனுக்கும் என் தாயாரையும் சேரும். அந்த மாதிரி தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இருபது ஆறு வருஷம் ஆயிட்டோம். எல்லாரோடையும் தோழமையோடு நட்போடு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். அதற்கான மரியாதையின் பிரதிபலிப்பா தான் அதை நான் பார்க்கிறேன். அது நிச்சயம் வருகின்ற தேர்தலில் மகத்தான கூட்டணி அமைந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் என்று சொல்றேன்.
tamilnadu த்தில் அந்த போதை கஞ்சானால எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு, குற்றங்கள் அதிகரிச்சுட்டு இருக்கு, அதை நீங்க எப்படி
நிச்சயமா சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறிதான். முதல்ல அதை பத்தி சொல்றதே நாங்க தான். எல்லா பகுதி, இந்த இடம் அந்த இடம் கிடையாதுங்க. கண் நம்ம ஊட்டியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும், கோட்டை முதல் குமரி வரை என்று சொல்லக்கூடிய அளவு எல்லா இடத்திலும் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்கு. பெண்கள் பாலியல் வன்கொடுமைகள், கொலை, கொள்ளை, பட்ட பகல்லையே இதெல்லாம் நடக்கிறது கண் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி விருதுநகர்ல ரெட்டை கொலையை பார்த்தோம், திருநெல்வேலியில பாக்குறோம், தூத்துக்குடியில பாக்குறோம், எவ்வளோ இன்னைக்கு வந்து லாக்அப் கொலைகளை பாக்குறோம். இது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா மணல் கொள்ளை, மாஃபியா கும்பல் மாதிரி இன்னைக்கு இருக்கிற கனிம வளத்தை எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க. லஞ்ச ஊழல் ஒரு பக்கம், டாஸ்மாக் ஒரு பக்கம் என்று எல்லா இடத்துலயும் இது இருக்கு. இதெல்லாம் நிச்சயம் மாறணும். இதெல்லாம் இல்லாத ஒரு tamilnadu வரணும் என்பதுதான் தேமுதிக.
திமுக ஆட்சிக்கு வந்தால் வந்து மதுவிலக்கு வந்து கொண்டு வரோம்ன்ற மாதிரி தேர்தல் அறிக்கையில கொடுத்தாங்க. ஆனால் அந்த மதுவிலக்கு சம்பந்தமா எதுவுமே இது வரைக்கும் திமுக வந்து
இது தேர்தல் நேரம் வரும்போது வாக்குறுதி கொடுத்ததா நீங்க சொல்றீங்க. அவங்கள கேட்டா அந்த மாதிரி ஒரு வாக்குறுதி நாங்க தரவே இல்லைன்னு திமுக சொல்றாங்க. இது இப்ப நேத்து கிடையாது. யார் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியும் அந்த கட்சி நாங்க வந்து முழு மது விலக்கை கொண்டு வருவோம்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை யார் செஞ்சிருக்காங்க? கிடையாதே. நீ நிதிஷ்குமார் ஜெயிக்கிறாருன்னா பீகார்ல முழு மது ஒழிப்பு அவர் பண்ணி நிரூபிச்சிருக்காரு. இது மாதிரி நம்ம Tamilnadu லயும் வரணும் என்பதுதான் தேமுதிகவின் விருப்பம் என்று நான் சொல்றேன்.
நிதிஷ்குமாரோட வெற்றிக்கு வந்து அந்த மதுவிலக்கு தான், பூரண மதுவிலக்கு தான் காரணம் சொல்றீங்களா?
இல்ல அந்த மாதிரி அவங்க எடுத்த ஒரு ஸ்ட்ராங் டிசிஷன்ஸ், அவங்க வந்து இன்னைக்கு மிக சிறந்த ஒரு முதல்வராக அவர் வந்து தன்னை நிரூபித்ததும் சரி, பலமான ஒரு கூட்டணி அமைத்ததும் சரி, அவர் மேல இருக்கிற ஒரு மரி மக்களுக்கான மரியாதையும் தான் இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றி அவங்களுக்கு கொடுத்தது.
மந்திரி சபை அமைப்போன்றீங்க, மந்திரி சபை அமைப்போன்றீங்க. ஆனா இது குறித்து இரண்டு பெரிய திராவிட கட்சியோட பேச்சு விடாம இருந்தாங்க. ஆனா நீங்க அதை திரும்ப திரும்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டீங்க. அது என்ன விஜய் கருத்து?
அது இன்னைக்கு பார்த்தா உங்களுக்கு அப்படிதான் தோணும். தேர்தல் முடிஞ்சு தேர்தல் முடிவுகள் வருதுல்ல, அப்ப நான் சொன்னது என்னன்னு உங்களுக்கு புரியும். நிச்சயமாக அதற்கான ஒரு சூழல் இந்த தேர்தலில் அமையும். அப்போ நான் சொன்ன வார்த்தைகள் நிச்சயம் நடக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு இல்லைங்கிறது திமுகவோட கான்செப்ட். அப்ப அப்படி இருக்கிறது அதிமுக மட்டும்தானே? அப்ப கூட்டணி ஆட்சி இருந்தா அதிமுக
நான் என்ன சொல்றேன், இந்த கட்சி தான் அந்த கட்சி தான் நான் சொல்ல விரும்பல.
இல்ல, ஆட்சியில் பங்கு இல்லைங்கிறது திமுகவோட கான்செப்ட்.
இல்ல அது தெரியாது, அப்படி கிடையாது. நீங்க சொல்ல அவங்களுடைய கொள்கைன்னு. அப்படி ஒரு சூழல் வந்தால் ஏன் ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு தான் நாங்க கேட்கிறோம். இது ஜனநாயக நாடு தானே, எல்லாருக்கும் ஜனநாயக நாட்டுல ஓட்டு உரிமை இருக்குல்ல. அப்ப அந்த அதி பகு அதி அதிகார பகிர்வும் எல்லாருக்கும் சமமா கொடுக்கறதுல தப்பில்லைன்னு தான் நாங்க சொல்றோம். அதுக்கான சூழல் இந்த தேர்தலில் வரும் என்று நாங்க கணிக்கிறோம். வெயிட் அண்ட் சீ, பார்ப்போம் என்ன நடக்குது. ஏற்கனவே அது நடந்தது தானே. இது ஏற்கனவே தனி பெரும்பான்மை இல்லாமல் திமுக ஆட்சி அமைத்திருக்கிறது, தனி பெரும்பான்மை இல்லாம அதிமுகவும் ஆட்சி அமைத்து, இது நடக்கிற ஒரு விஷயம்தான். அப்ப அப்ப அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது. இந்த முறை அப்படி ஒரு சூழல் வரும்போது அதை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நாங்க சொல்றோம். சரி,
சுகாதாரற்ற மாநகரம் வந்து இந்தியாவிலேயே முதல் மாநகரம் madurai இருக்கு. ரெண்டு நாளா இப்ப madurai யில் நீங்க இருக்கீங்க. நீங்க நேரடியா பார்த்தாலும் எப்படி மேடம் இருக்கு?
நீங்க அதை கேட்டு மறுபடியும் என்ன காயப்படுத்துறீங்க. இப்பதான் madurai யின் மருமகள், மண்ணின் மைந்தரின் மனைவி எல்லாம் சொன்ன, எடுத்தவுடனே இந்தியாவிலேயே அசுத்தமான நகரம் madurai தான் நம்பர் ஒன்ல இருக்கின்றதே என்னை பொறுத்தவரை அவமானமா நான் நினைக்கிறேங்க. உண்மை, என் கால் படாத இடமே இந்த madurai யில் இல்லை. ஏன்னா இடைத்தேர்தல்கள், பொது தேர்தல்கள், பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ், கார்பரேஷன் எலெக்ஷன், ஒவ்வொரு வார்டு வார்டாக நாங்க போய் பார்த்திருக்கோம். அப்போ இன்னைக்கு அந்த அளவு madurai வந்து சுத்தம் இல்லாத ஒரு மாநகர் அப்படின்னு நினைக்கும் போதே தலைகுனிவா அதை நான் பாக்குறேன். இந்த நிலை மாறணும். ஏன்னா நேத்தே உங்களுக்கு சொன்ன இதே பிரஸ் மீட்ல madurai மாநகர்ல நடந்த ஊழல்கள் தான் இதற்கு காரணம். கார்பரேஷன்ல ஒரு மேயராக இருந்தவர், அவருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கார், ஊழல் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் மேயர் இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டாங்க. சோ இந்த அளவு ஊழல் இருந்தா எப்படி நிர்வாகம் பண்ண முடியும்? ஒரு தவறான ஒரு நிர்வாகத்திற்கு எடுத்துக்காட்டா இன்னைக்கு madurai மாறிடுச்சு. இது தலைகுனிவு. இது madurai க்கு மட்டும் இல்லை, இது tamilnaduக்கே தலைகுனிவு. நிச்சயம் இந்த நிலை மாறி tamilnaduலேயே பெஸ்ட் மாநகர் madurai ன்னு வரணும்னு நான் நினைக்கிறேன். அது கட்டாயம் நடக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.